அதாவது அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த இயக்குனர், மாற்றுக்கிறதே கிடையாது. அதாவது எடுத்த நான்கு படங்களும் வெற்றி படமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே அண்ணன்ட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன், முன்னோர்களை பத்தி நான் ஏன்டா படம் எடுக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய அண்ணன் மாரி செல்வராஜ் அண்ணன் எதற்காண்டி பரியேறும் பெருமாள் திரைப்படத்துல ஏர் பிடிச்ச கையால தான்டா நான் வாள் பிடிச்ச வந்தாண்டான்னு டைலாக் வைக்கணும்? அப்ப ஏறுங்கிறதும் முன்னோர்கள் பிடிச்சதான், வாளுங்கிறதும் போருக்கு போகும்போது இந்த முன்னோர்கள் பிடிச்சதான். அதை மட்டும் என்ன டைலாக் வச்சீங்க? இன்னைக்கு எப்படி பாரஞ்சித் அண்ணன் வந்து இன்னைக்கு பறையர்களோட ஒரு பிரிவா இருக்கக்கூடிய தங்கலான் என்ற ஒரு பிரிவு இருக்குன்னு சொல்றாங்க. அவங்களோட வாழ்வியல் எப்படி எடுத்தாலும் அந்த மாதிரி நீங்க எடுக்க மாட்டீங்கன்ற எங்களுக்கு எப்பவே தெரியும். ஏன்னா நீங்க முழுக்க முழுக்க திராவிடத்தை தாங்கி நிக்கிறீங்க. அதனால வந்து அதை விட்டு நீங்க வெளியில வந்துட்டா வேணும்னால் அந்த படம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாங்க உங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா பல கஷ்ட நஷ்டங்களை கடந்து இந்த திரைத்துறையில வந்து நீங்க கால் பதிறதுக்கு பல கஷ்டப்பட்டிருக்கீங்க. அதனால உங்களுக்கு யார் உதவி செஞ்சாங்களோ, உங்களுக்கு யார் உதவுறாங்களோ அவங்க பின்னாடி தான் நீங்க நிக்க முடியும். தரத்துக்காண்டி இந்த சமூகத்திற்காண்டி நீங்க வந்து நிக்க முடியாது. ஏன்னா இந்த சமூகம் உங்களுக்கு என்ன செஞ்சு ஒண்ணுமே செய்யல. அதனால நீங்க இப்படிதான் படம் எடுப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். சாதி ஒழிப்பு பேசக்கூடிய அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள், சமத்துவம் பேசக்கூடிய அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள், ஏன் உங்களோட திரைப்படத்துல சாதிய குறியீடை வைக்கிறீங்க? பரியன் பெருமாள்ல ஏன் சாதிய குறியீடு வச்சீங்க? கர்ணன் படத்துல ஏன் சாதிய குறியீடு வச்சீங்க? இப்ப நடந்த வாழை படத்துல ஏன் சாதிய குறியீடை வைக்கணும்? அப்ப இது யாரை திருப்திப்படுத்துவதற்காக நீங்க வந்து அந்த சீன் இந்த சமூகம்னு காட்டிக்கிட்ட அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து ஐயா தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த குருபூஜை விழா வீர வணக்க நிகழ்வுல ஒரு போஸ்ட் கூட வந்து எக்ஸ் பக்கத்துல போடலையே அப்படின்ற ரொம்ப வருத்தங்கள் வந்து ஏற்பட்டது.
வச்சீங்க.
அண்ணன் ப ரஞ்சித் அவர்களோட வந்து அவரோட எக்ஸ் பக்கத்துல வந்து ஐயாவுக்கு வந்து வீர வணக்கம் செலுத்தி ஒரு போஸ்ட் வந்து சாதி ஒழிப்பு நம்ம பேசுறோம். ஆனா சாதி ரீதியா கொடுக்கக்கூடிய இடப்பங்கீடு சலுகையில நம்ம பெறுறோம். அது என்ன நியாயம்? சாதி ஒழிப்பு பேசுறவங்க சாதி ரீதியான கொடுக்கக்கூடிய எங்களுக்கு அந்த இடப்பங்கீடு வேணாம்ல. சிவப்பு பச்சை கொடி எங்க பறக்கணுமோ அங்கேதான் பறந்திருக்கணும். ஆனா சினிமா தியேட்டர்ல போய் பறக்க வச்ச பெருமை உங்களுக்கு தானே சேரும். உண்மையிலேயே உண்மையிலேயே எந்த ஒரு இடத்துலயும் அந்த சங்கர்குரு வந்து அந்த தெளிவா காணொலி வந்து உங்களுக்கு போட்டிருந்தாங்க. அந்த பிடி மீடியால பார்த்துட்டு உண்மையிலே சிறப்பான காண காணொலி தான் அந்த சங்கர்குரு வந்து போட்டிருந்தாங்க. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் தினேஷ் மல்லர். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து என்றைக்காவது ஒரு நாள் இன்னைக்கு இந்த சமூகத்தை வந்து இழிவுபடுத்தும் விதமா ஒரு சில காட்சிகளை வச்சிருந்தாலும் பெருமைப்படுத்தும் விதமா வந்து என்றைக்காவது ஒரு நாள் இந்த திரையில இந்த சமூகத்தை பத்தி பெருமைப்படுத்தும் விதமா வந்து இன்னைக்கு எப்படி அண்ணன் ப ரஞ்சித் தங்கலான் போன்ற ஒரு படத்தை வந்து அண்ணன் மாரி செல்வராஜ் வந்து இந்த சமூகத்துக்காண்டி எடுப்பார்னு நம்புன இளைஞர் மத்தியிலையும் வரலாற்று அறிஞர் மத்தியிலையும் வந்து பாத்தீங்கன்னா மூஞ்சியில் கரிய பூசும் விதமா வந்து அண்ணன் வாழை படத்தோட வெற்றி விழால வந்து ஒரு விஷயம் வந்து பேசியிருப்பாங்க அண்ணன். அதை நான் போடுறேன், வந்து கொஞ்சம் பாருங்க.
அதாவது டேய் பெருமையை பேசுடா, உன்ட என்ன பெருமையே இல்லையா, என்னால இப்படி காட்டிட்டே இருக்க, கூலியா காட்டுற, தொழிலாளியா காட்டுற. என் கதை, நான் நான் கூலியா தான் இருந்தேன், தொழிலாளியா தான் இருந்தேன், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தான் இருந்தேன். திருப்பி திருப்பி நீ வந்து போன் முப்பது வருஷம் முன்னாடி உன் பாட்டன் முப்பாட்டன் வாழ்ந்தான், அவனை பத்தி எடுனா நான் ஏன் நான் ஏன் எடுக்கணும் அவனை பத்தி? எனக்கு அவனுக்கு என்ன பஞ்சாயத்து இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு? அவனை எடுத்து காட்டி எனக்கு என்ன ஆக போகுது எனக்கு?
இதுல வந்து பார்த்திருப்பீங்க அண்ணன் வந்து திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. அதாவது இனிமேல் நான் ஏன் அவங்கள பத்தி எடுக்கணும், அதாவது முன்னோர்களை பத்தி நான் ஏன் படம் எடுக்கணும் அப்படின்னு ஒரே வார்த்தையில கேட்டாங்க. அதாவது அவங்களோட சக ஆட்கள்லாம் வந்து கேட்டிருக்காங்களாம், ஏன்டா எப்ப பார்த்தாலுமே வந்து அடி வாங்குறது மிதி வாங்குறதுன்னு சிறுமைப்படுத்தியே படம் எடுக்கிற, உனக்குன்னு சிறப்பு இருக்கும்ல, வரலாற்று ரீதியா உனக்குன்னு பெருமைக்குரிய வரலாறுலாம் இருக்கும்ல, அதை பத்தியும் படம் எடு அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, நான் ஏன் வந்து அப்படி எடுக்கணும், நான் அப்படி தினக்கூலியா தான் இருந்தேன், நான் சோ சோத்துக்கு வழி இல்லாம தான் இருந்தேன் அப்படின்ட்டு அண்ணன் சொல்லிட்டு, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தா ஏன் நான் முன்னோர்களை பத்தி படம் எடுக்கணும், அவங்களுக்கு எனக்கு என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு ஒரே வார்த்தையில கேட்டு முடிச்சிட்டாரு அண்ணன். அதாவது அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த இயக்குனர், மாற்றுக்கிறதே கிடையாது. அதாவது எடுத்த நான்கு படங்களும் வெற்றி படமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே போல இந்த சினித்துறையில எத்தனையோ பெரும் பெரும் இயக்குநர்களா இருந்திருக்காங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு திரைத்துறையில தவிர்க்க முடியாத ஒரு இயக்குனரா இவர் படம் வந்தாலே அது ஒரு வெற்றி படமா தான் இருக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படையில இன்னைக்கு வந்து அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து வளர்ந்திருக்காங்க. உண்மையா அண்ணனுக்கு வந்து நாங்க வாழ்த்துக்களை வந்து நான் தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் மேலும் மேலும் படங்கள் எடுத்து வெற்றி பெற எங்களோட வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். அதற்கு முன்னாடி அண்ணன் அந்த பேசின ஒரு சில விஷயங்கள்ல எங்களுக்கு தம்பிகளுக்கு வந்து ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு. அதாவது நான் ஏன் அந்த முன்னோர்களை பத்தி எடுக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, அதுல ஒரு சில கேள்வியெல்லாம் இருக்கு. அதே போல அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து இந்த சமூகத்தோட பண்பாடு கலாச்சாரம் சம்பந்தமான எப்படி பாரஞ்சி தன்னை வந்து இன்னைக்கு பறையர்களோட ஒரு பிரிவா இருக்கக்கூடிய தங்களான் என்ற ஒரு பிரிவு இருக்குன்னு சொல்றாங்க, அவங்களோட வாழ்வியல் எப்படி எடுத்தாலும் அந்த மாதிரி நீங்க எடுக்க மாட்டீங்கன்ற எங்களுக்கு எப்பவே தெரியும். ஏன்னா நீங்க முழுக்க முழுக்க திராவிடத்தை தாங்கி நிக்கிறீங்க. அதனால வந்து அதை விட்டு நீங்க வெளியில வந்துட்டா வேணும்னால் அந்த படம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாங்க உங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா பல கஷ்ட நஷ்டங்களை கடந்து இந்த திரைத்துறையில வந்து நீங்க கால் பதிறதுக்கு பல கஷ்டப்பட்டிருக்கீங்க. அதனால உங்களுக்கு யார் உதவி செஞ்சாங்களோ, உங்களுக்கு யார் உதவுறாங்களோ அவங்க பின்னாடி தான் நீங்க நிக்க முடியும். தரத்துக்காண்டி இந்த சமூகத்திற்காண்டி நீங்க வந்து நிக்க முடியாது. ஏன்னா இந்த சமூகம் உங்களுக்கு என்ன செஞ்சு ஒண்ணுமே செய்யல. அதனால நீங்க இப்படிதான் படம் எடுப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதனால இனி அதை பத்தி நாங்க பேசுறதுக்கான விஷயங்கள் இல்லை. ஏன்னா இந்த மக்கள்கிட்ட நாங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் பேசணும், அந்த மாரி செல்வராஜன் இப்படி படம் எடுக்கிறாங்க, இனிமேல் அவர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, இப்படி எடுக்கிற எங்களுக்கு வருத்தமா இருக்கா பண்றதுதான் எங்களோட கருத்தை வந்து பதிவு செஞ்சிருந்தோம். ஆனா திட்டவட்டமா அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டீங்க, அந்த மாதிரி படம்லாம் எடுக்க முடியாது. ஆஹ் சோ அண்ணன் மாரி செல்வராஜ் அண்ணனுக்கு வந்து நான் வந்து இந்த காணொலி வாயிலா வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள்ட்ட வந்து ஒரு நேர்காணல் எடுக்கிறதுக்கு வந்து அந்த ஊரை சார்ந்தவங்கள்ட்டையும் நம்ம பேசியிருக்கிறோம். அதே போல திருநெல்வேலியில முக்கியமான ஒரு அண்ணன்ட்டையும் நம்ம வந்து பேசியிருக்கோம். கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கும் போது கூப்பிடுற தம்பி, உடனே நீங்க வாங்க, கண்டிப்பா போய் ஒரு நேர்காணல் எடுத்துலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த வாய்ப்பு கிடைக்கும் நம்ம வந்து நம்புறோம். அதற்கு முன்னாடி இந்த திரைத்துறையில அந்த மாரி செல்வராஜ் அண்ணன் இந்த சமூகத்தோட பண்பாடு கலாச்சாரம் சம்பந்தமா படம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. வேற யாராவது ஒரு ஆள் கண்டிப்பா இந்த படத்தை வந்து எடுப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா இந்த தமிழகத்துல தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை ஒடுக்கப்பட்டவன், பிதுக்கப்பட்டவன், தலித்து, அரிஜனன் இது போன்ற கீழ் சாதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க அரசியல் தலைவர்கள் மத்தியில தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஒடுக்கப்பட்டவர் கிடையாது, தாழ்த்தப்பட்டவர் கிடையாது. இந்த சமூகத்துக்கான பண்பாடு கலாச்சாரம் இருக்கு, இந்த சமூகம் மிகப்பெரிய ஒரு வரலாறுக்கு சொந்தமான சமூகம் அப்படின்னு இந்த நாட்டோட பிரதமரே வந்து பல மேடையில பேசியிருக்கார். இது வந்து யாரும் சொல்லி கொடுத்தெல்லாம் கிடையாது, சரிங்களா? இது ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். இந்த சமூகத்தோட பண்பாடு கலாச்சாரங்கள் எப்படி இன்னைக்கு வந்து வெளில பேசும் பொருளாச்சோ, உலகத்திலேயே ஒரு சமூகத்தை பற்றி ஒரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பல மேடையில வந்து பேசியிருக்காருன்னா அந்த பெருமை இந்த சமூகத்துக்கு சேரும். ஏன்னா இந்த சமூகம் அரசியல் பலம் கிடையாது, அதிகார பலம் கிடையாது, அதே சமயம் பொருளாதாரத்துல பெரும்பான்மையா வந்து கிடையாது. நிறைய இடங்கள்ல வந்து இன்னும் கொஞ்சம் சிரமத்துக்கான சொல்லுதார். ஆனா அப்பேற்பட்ட சமூகம் சமூக ஒற்றுமைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் நாங்க பாரத பிரதமர் வந்து இந்த சமூகத்தை பத்தி பண்பாடு கலாச்சாரங்களை பத்தி பேசினது. அதே போல பாராளுமன்றத்திலேயே சேர சோழ பாண்டிய மூவேந்தர்கள் வந்து இவர்கள் தான் அப்படின்னு பாராளுமன்றத்திலேயே பேச வச்சுட்டோம் இந்த சமூகத்தை பத்தி. அதனால வந்து இவங்க பேசுவாங்க அவங்க பேசுவாங்க நாங்க நம்பணும்னு அவசியம் கிடையாது. அதே போல அண்ணன் மாரி செல்வராஜன் வந்து அந்த சமூகத்தை பத்தி படம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்ப எங்களோட கேள்விகள் என்னன்னா, ஒரு பக்கம் ஏன் இந்த மக்களை வந்து குழப்புறீங்க, அதாவது நான் இந்த சமூகத்தை சார்ந்திருந்தேன் அப்படின்னு நீங்க ஒரு பக்கம் சொல்லிக்கிறீங்க, ஒரு பக்கம் என்ன சொல்றீங்க, எனக்கு இந்த சாதி ஒழிப்பு தான் தேவை, எனக்கு வந்து இந்த சாதி ஒழிப்பை தவிரலாம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என் முன்னோர்களை பத்தி நான் ஏன் வந்து படம் எடுக்கணும், அவனுக்கு என்ன எனக்கு என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு கேக்குறீங்க. அண்ணன்ட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன், முன்னோர்களை பத்தி நான் ஏன்டா படம் எடுக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய அண்ணன் மாரி செல்வராஜன் எதற்காண்டி பரியேறும் பெருமாள் திரைப்படத்துல ஏர் பிடிச்ச கையால தான்டா நான் வாள் பிடிச்ச வந்தாண்டான்னு டைலாக் வைக்கணும்? அப்ப ஏறுங்கிறதும் முன்னோர்கள் பிடிச்சதான், வாளுங்கிறதும் போருக்கு போகும்போது இந்த முன்னோர்கள் பிடிச்சதான். அதை மட்டும் என்ன டைலாக் வச்சீங்க? இப்ப யாரை திருப்திப்படுத்துவதற்காண்டி இந்த சீனை வச்சீங்க? அப்ப அது முன்னோர்கள் விஷயம் தானே, அதை நீங்க வந்து எடுத்துக்க கூடாது. சரி, சாதி ஒழிப்பு பேசக்கூடிய அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள், சரிங்களா? ஏன்னா அண்ணன் மாரி செல்வராஜை பொறுத்தளவு பெரியாரையும் அம்பேத்கர் கொள்கையும் உள்வாங்கி நிற்கக்கூடிய ஒரு நபர் அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள். அப்படிங்கிறனால இந்த சமூகத்து ரீதியா பண்பாட்டு ரீதியா எடுப்பாங்களா அப்படின்றது ஒரு வேளை என்றைக்காவது ஒரு நாள் மாறலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கு. அதாவது நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் இல்ல, ஒரு பர்சன்டேஜ் எங்களுக்கு இருக்கு. அது நடக்குமான்றது காலத்தின் கட்டாயம் நம்ம பார்த்துக்குவோம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது சாதி ஒழிப்பு பேசக்கூடிய அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள், சமத்துவம் பேசக்கூடிய அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள், ஏன் உங்களோட திரைப்படத்துல சாதிய குறியீடை வைக்கிறீங்க?
பரியன் பெருமாள்ல ஏன் சாதிய குறியீடு வச்சீங்க? கர்ணன் படத்துல ஏன் சாதிய குறியீடு வச்சீங்க? இப்ப நடந்த வாழை படத்துல ஏன் சாதிய குறியீடை வைக்கணும்? அப்ப இது யாரை திருப்திப்படுத்துவதற்காக நீங்க வந்து அந்த சீன் எல்லாம் வச்சீங்க? இது எங்களுக்கு ஒரு கேள்வியா இருக்கு. அதாவது நீங்க இந்த விஷயங்களை காட்டாமே வந்து இந்த படத்தை வந்து கொண்டாட வச்சிருக்கலாமே. அப்போ உங்களோட சிந்தனைகள் என்ன அப்படின்னா, இதை வச்சாதான் இவன் கொண்டாடுவான்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அப்ப சாதியை வச்சுதான் ஒரு படத்தை வந்து உங்களால பண்ண முடியுது. இப்ப நீங்க வாழை திரைப்படத்துல அண்ணன் பசுபதி பாண்டியன் ஒரு பக்கம் அம்பேத்கரை காமிச்சிங்க, அதான் அந்த போஸ்டர் தேவையே இல்லையே. ஆனா வேற ஏதாவது ஒரு போஸ்டர் ஒட்டிட்டு போயிருக்கலாமே, அதை காட்டணும் அவசியமே கிடையாது. அதே போல அவனுக்கு என்ன சேப்பச்சை வந்து காட்டுறது இது இயல்பா. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இதுல கர்ணன் படத்துல ஒரு டயலாக் வச்சிருப்பீங்கல்ல, இவர் குடும்பருங்க ஆஹ் தலப்பா கட்டெல்லாம் அவுக்க மாட்டாரு, அவர்கள் முன்னோர்கள் தானே, முன்னோர்கள் தானே அந்த குடும்பம்ன்ற பேர் வந்துச்சு. அவங்க வந்து தலப்பா கட்டுற எல்லாமே முன்னோர்கள் தானே, முன்னோர்கள் கடைபிடிச்சே தானே அந்த படத்துல வச்சிருக்கிறீங்க. இப்ப இடையில எதுவும் இந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. நானே கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ இல்ல இருபது வருஷத்துக்கு முன்னாடியோ அந்த இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்ப உள்ள நம்ம பாட்டம் போட்டு எல்லாமே குடும்பமார்கள் எல்லாமே அந்த தலையில வந்து துண்டு கட்டிருக்க இயல்பு தானே. அப்ப அதுவும் முன்னோர்களை தானே காமிச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த மக்களை அசால்ட்டா இந்த மக்களை வந்து முட்டாள் நினைச்சிட்டீங்களானே? இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இப்ப வந்து ஒரு கூத்தாடி பைய நம்ம எப்படி எடுத்தாலும் வந்து நம்ம படத்தை கொண்டாடுவான்ட்டு முடிவே பண்ணிட்டீங்க, அப்படித்தானே? உண்மை தானே? அதே உண்மை. சிவப்பு பச்சை கொடி எங்க பறக்கணுமோ அங்கேதான் பறந்திருக்கணும். ஆனா சினிமா தியேட்டர்ல போய் பறக்க வச்ச பெருமை உங்களுக்கு தானே சேரும். உண்மையிலேயே உண்மையிலேயே எந்த ஒரு இடத்துலயும் அந்த சங்கர்குரு வந்து அந்த தெளிவா காணொலி வந்து உங்களுக்கு போட்டிருந்தாங்க. அந்த பிடி மீடியால பார்த்துட்டு உண்மையா சிறப்பான காண காணொலி தான் சங்கர்குரு வந்து போட்டிருந்தாங்க. அவர் சொன்னதான் உண்மை. இன்னைக்கு எந்த இடத்துலயுமே தன்னோட சாதி வந்து அவர் வந்து விக்ரம் வந்து காட்டிக்கல. அந்த பிதாமகன் படத்துல வந்து அவர் வந்து அந்த ஒரு பெண பெண இருக்கிற ஆளா இருந்திருப்பாரு. அப்ப யாருமே நாங்க வந்து அவரை வந்து கேள்வி கேட்டது. ஆனால் நான் இந்த சமூகம் தான், நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன் தான் அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு அப்புறம் ஏன் இப்படி பண்ணணும்னு தான் எங்களை எங்களை போன்ற ஆட்கள் எல்லாம் ஒரு கேள்வியா இருக்கு. உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும் அப்படின்னம்னா, நான் பட்ட வலி வேதனை அதனால நான் படம் இப்படி எடுக்கிறேன் அப்படின்னு வந்து அன்னை சொல்றீங்க. உங்களை சுற்றி உள்ள நபர்களை வளர்த்து விட்டுருக்கீங்க, அது வரைக்குமே ரொம்ப சந்தோஷம். அதே போல இந்த பட்டாசாலையில வந்து இறந்தவர்களுக்கு வந்து குடும்பத்துக்கு வந்து தலா ஐம்பதாயிரம் கொடுத்துருப்பீங்க ஒரு நாலு குடும்பத்துக்கு. உண்மையிலே அதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா நல்ல செய்தியெல்லாம் நம்ம பாராட்டணும்ல, அதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது அண்ணன்ட்ட நான் கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப வெற்றிமாறன் வந்து ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்தவர். அதாவது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், யூபிஎஸ் பாடத்திட்டம் ஒன்பதாம் வகுப்பு பாடத்திட்டத்துல நாடார் சமூகத்தை வந்து ஒரு சில வரிகள் வந்து இழிவுபடுத்தும் விதமா இருக்கு அப்படின்னால ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்பு எல்லா தலைவர்களும் ராமதாஸ்ல இருந்து திருமாவளவன்ல இருந்து இன்னும் எண்ணற்ற பேர் எல்லா சமூகத்தை சார்ந்த தலைவரையும் வச்சு அந்த நாடார் சங்கம் வந்து ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. அந்த பாடத்திட்டத்துல இருந்து எடுத்துட்டாங்க. இன்னைக்கு அந்த வாழ்வியல் வரலாறு என் சமூகம் இந்த பட்ட வேதனை அப்படின்னு இன்னைக்கு வந்து அண்ணன் வெற்றிமாறன் வந்து ஒரு படம் எடுக்க முடியுமா? பிரிட்டிஷ்கார காலத்து கட்டத்துல குற்றப்பரம்பரைன்னு ஒரு சட்டம் வந்து இருந்துச்சு. பாவம் அந்த காலகட்டத்துல அந்த சமூக மக்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அண்ணன் முத்து அண்ணன் வந்து அந்த சமூகத்தை அப்படி வச்சு ஒரு படம் எடுத்துட முடியுமா? எடுக்க முடியாது. ஏன்னா அவங்க சமூக மக்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க. இப்படி எண்ணற்ற பேர் நம்ம சொல்லிட்டே போலாம்னு எடுத்துட்டு போக முடியாது. என்ன, ஆனா இந்த சமூகத்தை மட்டும்தான் யார் வேணாலும் சரி வந்தவங்க போனவங்க எல்லாருமே வளரணும்னா இந்த சமூகத்தை கேவலப்படுத்தி பேசலாம், சரிங்களா? சினிமா துறையில எடுக்கலாம். ஏன்னா இது கேட்கறதுக்கு நாதியற்ற சமூகமா இருக்குது. இதை கண்டன குரல் கொடுக்கறதுக்கோ எதிர்த்து களமாடுறதுக்கோ அந்த அந்த அளவுக்கு இங்க யாருமே இல்ல. இங்க சேப்பச்சக்கூடிய காமிச்சிட்டா படத்துல ஒரு சின்ன இடத்துல காமிச்சிட்டாலே தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய இடங்கள்ல தான் ஆயிப்போச்சு. விக்ரம் அவரு ஒரு சிறந்த நடிகர். அதான் நான் பல காணொலியில வந்து சொல்லியிருப்பேன். சூர்யா ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்தவர். ஒவ்வொரு நடிகரும் ஒவ்வொரு சமூகத்தை சார்ந்து இருக்கிறாங்க. யாருமே அந்த சமூகம் வந்து அந்த நடிகரை நடிகர்களாக மட்டுமே பார்க்கிறார்கள். இரண்டு மணி நேரமா அவர்கள் நடித்த நடிப்பையும் அந்த படத்தில் உள்ள கருத்தையும் கதைகளை மட்டும்தான் பார்க்கிறாங்க. எங்கேயுமே கொடியை பிடிச்சிட்டு ஆட்டல வேற எந்த சமூகம் பெரும்பான்மையா, சரிங்களா? ஒரு டைம்ல தூக்கிறீங்களா, இப்ப பெரும்பான்மையா விட்டுட்டாங்க. ஆனா நம்ம தான் எந்த ஊருக்கு போனாலும் சரி இந்த சமூகத்துக்காண்டி உழைச்சவங்க அவங்களோட புகைப்படம் இருக்கோ இல்லையோ, இந்த சிவப்பு பச்சைய அடையாளப்படுத்தினா ஐயா தேக்கம்பட்டியாரோட புகைப்படம் பெரும்பான்மையா கேட்க முடியாது. சம்பந்தமே இல்லாத புகைப்படம் தான் இருக்கும். இன்னைக்கு ஒவ்வொரு படங்கள்ல இருந்து அம்பேத்கரை காட்டுறீங்க, மாற்று கருத்து கிடையாது. நாங்க அம்பேத்கருக்கு எதிரானவர்கள் கிடையாது. ஆனால் இன்னைக்கு அம்பேத்கர் அவர்கள் ஒரு நேஷனல் லீடர். அந்த நேஷனல் லீடரை இந்த குறிப்பிட்ட தாழ்த்தப்பட்டோர் அப்படின்ற வட்டத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அதனாலதான் பயன்படுத்த வேணாம்னு நாங்க சொல்றோம். இந்த வட்டத்துக்குள்ள இருந்துட்டு இதை பயன்படுத்துற வரைக்கும் இது வெளியில போகும்போது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருக்கிறோம். சாதி ஒழிப்பு நம்ம பேசுறோம், ஆனா சாதி ரீதியா கொடுக்கக்கூடிய இடப்பங்கீடு சலுகையில நம்ம பெறுறோம். அது என்ன நியாயம்? சாதி ஒழிப்பு பேசுறவங்க சாதி ரீதியான கொடுக்கக்கூடிய எங்களுக்கு அந்த இடப்பங்கீடு வேணாம்ல நீங்க சொல்லணும். இப்ப நாங்க என்ன சொல்றோம்? எங்களுக்கு சாதி மாதிரி பட்டியல் தேவை, இந்த பட்டியல் நம்ம எங்களுக்கு தேவை, வேற ஒரு பட்டியல் தேவை. ஆனா அதுல எங்களுக்கான பத்து புள்ளி சதவீத இடஒதுக்கீடு வந்து கொடுங்கன்னு நாங்க கேட்கிறோம். எங்களுக்கு சாதின்ற சர்டிபிகேட் வேணும்னு கேட்கிறோம். நாங்க சாதி ஒழிப்பு பேசல, சமத்துவம் பேசுறோம். சுயசாதி பற்று பிறசாதி நட்பு அப்படின்னு நாங்க பேசுறோம். கூடிய விரைவில் இந்த சமூகத்தின் மீது பற்றுள்ள ஒரு மனிதர், இந்த சமூகத்தின் வரலாறை பேசக்கூடிய ஒரு மனிதர் ஒரு படத்தை இயக்கி அது முடிவுக்குரிய தருவாயில இருக்கு. இன்னும் இரண்டு மாதங்கள்ல வந்து அந்த படம் வெளியிடப்பட இருக்குது. அந்த படம் வெளியில வரும்போது மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக இருக்கும். அவரு இந்த சமூகத்தோட பண்பாடு கலாச்சாரத்தை பத்தி எடுப்பார். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அண்ணே, ஆளானப்பட்ட எத்தனையோ இயக்குநர்லாம் இருக்காங்கண்ணே. பேரரசுல எப்பேற்பட்ட இயக்குனர் ஒவ்வொரு படமா எடுத்தாரு, வெற்றிக்கு மேல வெற்றியா வந்துச்சு. ஆனா இன்னைக்கு அண்ணன் பேரரசு என்ன எங்க இருக்கான்னு தெரியாத அளவுக்கு ஆகிப்போச்சு. சின்ன சின்ன படங்கள்ல நடிக்கிற சூழல் ஆகிப்போச்சு. அதே போல கே எஸ் ரவிக்குமார் எடுத்துக்கோங்க, விக்ரமனை எடுத்துக்கோங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய சங்கர் எடுத்துக்கோங்க, இந்த இந்தியன் டூலாம் எடுத்தாங்க, என்னாச்சு? பெருசா ஒண்ணுமே கிடையாது. அந்த மாதிரி எண்ணற்ற பேரு, சரிங்களா? நீங்க வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது. இயக்குனர்லாம் வரலாம், இன்னும் மிஞ்சி போனா ஒரு பத்து படம் பேசும் பொருளா இருக்கலாம், ஐம்பது படம் கூட பேசும் பொருளா இருக்கலாம். அதுக்கப்புறம் அன்னை மாரி செல்வராஜன் எங்க இருப்பான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா நீங்க பணபலத்துல வளர்ந்து ஒரு இடத்துல போய் நிக்கலாம். வாழ்த்துக்கள், என் சமூகத்துல ஒரு அண்ணன் நல்லா இருந்திருப்பாங்க. ஆனா இந்த சமூகத்தை கேவலப்படுத்தி தான் அதுல நீங்க முன்னேறணும்ன்றது வேணான்றது எங்களோட வேண்டுகோள். நீங்க இவ்வளவு தூரம் சாதி ஒழிப்பு பேசக்கூடியவங்க எதற்காண்டி திரைப்படங்கள்ல அதனுக்கு என்ன சாதி ரீதியான குறியீடு நீங்க வைக்கணும்? அது தேவையில்லை இல்லைனே. அது நீங்க வைக்கலாட்டினாலும் அந்த படம் வெற்றி தானே. பரியேறும் பெருமாள்ல நீங்க இந்த சிவப்பச்சையை காட்டாமையோ, இந்த சமூகம் மாதிரி காட்டாமையோ, அந்த ஏறும்பொருளை காட்டாமையோ, இந்த டயலாக் வைக்காமையோ நீங்க அந்த படம் எடுத்திருந்தாலும் அது வெற்றி படம் தானே. ஆபக மொத்தம் ஏர் பிடிச்ச கையால நானும் வாள் பிடிச்சிருந்தாலும் சொன்னாதான் இவன் இந்த தேவேந்திர குல வேளாளர் கைதட்டியா, அப்பதான் அந்த படத்தை பார்ப்பேன் அப்படின்னு தெரிஞ்சுதானே நீங்க வச்சிருக்கீங்க. அப்ப அந்த ஏர் பிடிக்கிறது வாள் பிடிக்கிறது எல்லாமே முன்னோர்களோட இதுதானே. ரெண்டாவது கர்ணன் படத்துல, கர்ணன் படத்துல எதுக்கு வந்து தலைப்பாக்கட்டெல்லாம் வச்சீங்க? அப்ப இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் முட்டாளே நீங்க நினைச்சிட்டீங்க, அது கன்ஃபார்மா தெரிஞ்சு வச்சு. அதனால வந்து இன்னமும் வந்து அண்ணனை போன்ற நபர்களை வந்து தூக்கி கொண்டாடுறாங்க, இன்னும் தூக்கி கொண்டாட்டம். இன்னும் முகநூல்ல இதே வேலையை வச்சுக்கிட்டுலாம் ஒரு சில அண்ணங்கள்லாம் வந்து செயல்பட்டு இருக்காங்க. ரொம்ப உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு ஒருவேளை ரொம்ப நல்லது, சந்தோஷம், சரிங்களா? ஆனா அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து இந்த சமூகம் ரீதியான பெருமைக்குரிய படமா எடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து வெளிப்படையா வந்து அண்ணன் வந்து சொல்லிட்டீங்க. ஸோ அண்ணனுக்கு வந்து வாழ்த்துக்களை வந்து நாங்க இந்த கண்ணில் எல்லாம் தெரிவிச்சுக்கிறோம். அந்த காலகட்டத்திலேயாவது இந்த ரூபத்திலேயாவது என்றைக்காவது ஒரு நாள் இந்த சமூகத்தோட பண்பாடு கலாச்சாரம் ரீதியான திரைக்காவியம் வரும், சரிங்களா? நம்புறோம். ஏன்னா ஒரு காலத்துல ஒடுக்கப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், பிதுக்கப்பட்டவன்னு இந்த அரசியல் கட்சிய தலைவர் மத்தியில பேசப்பட்ட இந்த சமூகம் ஏன் சமூகத்துன்னு பண்பாடு கலாச்சாரம் இருக்குடா அப்படின்னு ஒவ்வொரு கோயில் என்ன சிறப்பு இருக்குது, ஒவ்வொரு இடத்துலயும் இந்த சமூகத்துக்கு என்ன பெருமை இருக்குன்னு ஒவ்வொரு ஊடகத்து வழியாக நாங்க வந்து காமிச்சிருக்கோம். அதனால வந்து இந்த சமூகத்தோட பண்பாடு கலாச்சாரம் நீங்க திரையுலகில காமிக்கணும் தான் அவசியம் கிடையாது. நாங்க எப்படி கொண்டு போகணும், எப்படி மீட்டெடுக்கணும் எங்களுக்கு தெரியும். காலத்தின் கட்டாயம் ஒரு நாள் இந்த சமூகத்தோட வரலாறு, இந்த சமூகம் எப்பேற்பட்ட சமூகம்னு அதை வெளியிடுறதுக்குரிய காலங்கள் வந்து வரும் அப்படின்றத அண்ணன் மாரி செல்வராஜா அவர்கள்ட்ட வந்து கேட்டுக்கிட்டு, மருதநல குடிகளான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள் ஸ்ரீ சாதிப்பற்றையும் பிரசாதி நட்பையும் சொல்லிக்கிட்டு அண்ணன் மாரி செல்வராஜலுக்கு இது வரைக்கும் எந்த அளவுக்கு யாரெல்லாம் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவை இன்னும் அண்ணனுக்கு கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த காலில் சந்திக்கிறேன். நன்றி.